இன்னைக்கு சிலம்பக்கலை விளையாட்டாக இருக்குது. சிலம்பம்ங்கிறது ஒளியை குறிக்கக்கூடிய சொல்லு, மலையை குறிக்கக்கூடிய சொல்லு. அதனால தான் முருக கடவுளுக்கு சிலம்பன்கிற பேர் உண்டு. மதுரை பக்கத்தில் அழகர் கோயிலிருந்து ஓ ஓடி வரக்கூடிய அந்த ஆறுக்கு வந்து சிலம்பாறு அப்படிங்கிற பேரே உண்டு. ஆண்டாள் எழுதிய திருப்பாவையில் புல்லும் சிலம்பினகான் புல்லரையன் கோவிலில் அப்படின்ட்டு பறவைகளுடைய ஒலிக்கு கூட இந்த சிலம்பங்கிற பேர் உண்டு. ஆக அது ஒளியை குறிக்கக்கூடிய சொல்லு. சித்தர்கள் மிக சிறப்பான ஒரு சொல்ல அந்த ஆயுத கூடத்தில் கணீர் கணீர் கம்புகள் மோதக்கூடிய ஓசை கேட்டுக்கிட்டே இருந்ததுனால இந்த கலைக்கு சிலம்பம் அப்படிங்கிறது ஒளியின் அடிப்படையாக வச்சு வந்தது. ஆக இன்னைக்கு வந்து இளைஞர்கள் விளையாடுதாங்க. போர் முறை மறைஞ்சி போய்கிட்டு இருக்கு. அந்த போர் முறையை காப்பாற்றணும்னு நானும் என்னுடைய மாணவர்களும் இன்னைய வரைக்கும் கடுமையாக போராடி முதல்ல யூடியூப்பில் எழுநூற்றம்பது வீடியோ விட்டேன். அதை பார்த்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்டு எனக்கு சாதனையாளர் விருதை கொடுத்துருக்காங்க. எழுநூற்றம்பது காணொலியை அவர் வெளியிட்டிருக்கார் அப்படின்ட்டு. அதன் பிறகு தமிழ்நாடு அரசு கலை நன்மணின்னு ஒரு பட்டம் கொடுத்துருக்கு. மத்திய அரசு லோக கலாஸ்ரீ புரஸ்கார் அவார்டை கொடுத்துருக்கு. அதன் பிறகு யூடியூப்பில் நிறைய ப்ரோக்ராமை பார்த்துட்டு சைனா, ஜப்பான், தாய்லாந்தில் உள்ள கராத்தே கிராண்ட் மாஸ்டர் அசோசியேஷன் அமெரிக்காவில் தலைமையிடம் இருக்குது. World head of family swordsmanship கவுன்சில்னு பேர். அவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் கிராண்ட் மாஸ்டருங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. இந்தியாவிலேயே நூற்றி ஐம்பது கோடி மக்களில் இந்திய போர்க்கலையை பாதுகாப்பதற்கு உண்டான ஒரே கிராண்ட் மாஸ்டர் நான் மட்டும்தான் இருக்கேன். இது வந்து பெருமைக்குரிய செய்தி இல்லை, வருத்தப்படக்கூடிய செய்தி. நிறைய கிராண்ட் மாஸ்டர் இருக்கணும், இல்லை. அண்டை மாநிலத்தில் உள்ள கலரிக்கோ, மகாராஷ்டிர மர்தானிகளுக்கோ, கட்காக்கோ, டங்குடாக்கோ, கரசோமுக்கோ கிடைக்காத ஒரு பெரிய அங்கீகாரம் நம்ம சிலம்ப கலைக்கு தற்காப்பு கலைங்கிற அங்கீகாரத்தை அந்த அமைப்பு வழங்கியிருக்கு. கிராண்ட் மாஸ்டர் என்ன தேர்ந்தெடுத்தாங்க. சென்ற ஆண்டு அவங்க மீண்டும் என்னை அமெரிக்காவுக்கு கூப்பிட்டு கண்டினியூடு எக்ஸலண்ட் இன் மார்ஷியல் ஆர்ட்டுங்கிற அந்த விருதை கொடுத்துருக்குறாங்க.
இதன் பிறகு மேலும் நான் அந்த கலைக்கு இன்னொரு பத்து ஆண்டுகள் தொண்டு செய்யணும்னு இன்றைக்கும் மலையடிவாரத்தில் சைனாவில் உள்ள ஷாவோலின் டெம்பிள் மாதிரி அமைக்கணும்னு ஐம்பது சென்ட் இடத்துல சிலம்பக்கூடம் ஒன்று அமைக்கக்கூடிய பணியும் அகத்திய முனிவருக்கு கோயில் கட்டக்கூடிய பணியும் செஞ்சுருக்கேன். சிலம்பக்கலையை ஆய்வு பண்ணும்போது தான் அந்த வரலாறு தமிழருடைய வரலாறு சம்பந்தப்பட்டு இருந்தது. அதுவும் அது தாமிரபரணி நதி கரையோரமாகவே இருந்ததுனால அந்த வரலாற்றை தண்பொருநை நாகரிகம் அப்படிங்கிற தமிழர் நூலும் எழுதியிருக்கேன். அப்புறம் அகத்திய முனிவருடைய பாடல்களில் ஆதிச்சநல்லூர் ஊர் எங்கே இருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இன்னமும் ஆய்வாளர்கள் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க, கிடைக்கல. ஏன் கிடைக்கலன்னா தேடும்போது ஒரு பொருள் எந்த இடத்துல தொலைஞ்சதோ அந்த இடத்துல போய் தேடணும், தொலையாத இடத்துல போய் அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக தமிழர்கள் ஒரு ஆற்றங்கரையோர நாகரிகம் அமைக்கும்போது தங்களுடைய குடியிருப்பை எங்கே வைப்பாங்கன்னு கேட்டால் அந்த இடத்துலையே மிக மேடான இடத்துல நதியிலிருந்து அந்த நதி வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கணும் அப்படின்ட்டு வைப்பாங்க. இன்றைக்கும் பெரிய வெள்ளம் கடந்த ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் ஏற்படுத்தும் போது ஆதிச்சநல்லூரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா ஊர்களும் தண்ணியில் மூழ்கிக்கிட்டு இருக்கு. ஸ்ரீவைகுண்டம் ஊர் தண்ணியில் மூழ்கலை அங்கே. காரணம், அது நதியிலிருந்து ஐம்பத்தைந்து அடி உயரத்தில் அந்த ஸ்ரீவைகுண்டம் ஊர் இருக்குது. ஆதிச்சநல்லூர் மண்மேட்டிலிருந்து அது ஒரு நாலு கிலோமீட்டர் தான். அன்னைக்கு தாமிரபரணி ஆறு பல முறை அந்த பாதைகளை மாற்றி மாற்றி ஓடி இருக்கு. அன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் ஊருக்கு வடபுறமாக ஓடி இருந்திருக்கு. என்றைக்குமே சுடுகாட்டுக்கு பக்கத்தில் தங்களுடைய வாழ்விடங்களை அந்த காலத்தில் அமைக்க மாட்டாங்க. இன்றைக்கும் பேய் நம்பிக்கை இருக்குது. அன்னைக்கு இதை விட பல மடங்கு அதிகமாக இருந்ததுனால சுடுகாட்டை ரொம்ப தூரமாக தள்ளி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் ஆதிச்சநல்லூருக்கும் மக்களுடைய வாழ்விடத்துக்கும் இடைவெளி இருக்கணும். இந்த ஸ்ரீவைகுண்டம் தான் அந்த ஆதிச்சநல்லூர் ஊராக இருக்கணுங்கிறதுக்காண்டி சித்தருடைய பாடல் ஒன்று, பொதிகைக்கு தென்கிழக்கே ஒன்பது கல் தொலைவில் ஆமாம் மகத்தான மண்மேடு உண்டு ஒன்று, கோடான கோடி சமாதி அங்கு உண்டு, மேலும் மகத்தான மண்கோட்டை ஒன்று அங்கு உண்டுன்னு ஒரு பாடலை பாடியிருக்காங்க. இந்த மண்கோட்டை இருக்கிற இடம் ஸ்ரீவைகுண்டம். இன்னைக்கு அந்த கோட்டையில் மூணு வாசலையும் இடிச்சிட்டாங்க. கிழக்கு உள்ள ஒரு வாசல் மட்டும்தான் இருக்குது. அதுக்குள்ளே கோட்டை வேளாளருங்கிற ஒரு சமூகம் ரொம்ப காலம் வாழ்ந்திருக்காங்க. அவங்களுக்கும் கூட ஆதிச்சநல்லூர் மக்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு பல ஆய்வாளர்கள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஆக இன்னும் ஆய்வாளர்கள் வந்து ஆதிச்சநல்லூர் நாகரிகத்தை தேட புறப்படும் போது இப்போ நான் சொன்ன விஷயத்தை அவங்க கருத்தில் வச்சு கொஞ்சம் தேடினாங்கன்னா உண்மை கிடைக்கிறது உண்டு. ஆனால் இன்னைக்கு ஸ்ரீவைகுண்டம் ஊரில் முழுக்க முழுக்க குடியிருப்பு பகுதி ஆயிட்டுது.
ஆகவே நீங்கள் பழமையை தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டை உடைச்சி தோண்டி தான் கண்டுபிடிக்கணும். அது இயலாத காரியமாக இருக்க போய் தான் அந்த ஊரும் அமைதியாக உண்மையை சொல்லாமல் உட்கார்ந்துக்கிட்டு இருக்குது. ஆகவே நம்மளுடைய பழமையை தேடுற விஷயத்தில் நிறைய தடங்கல்கள் இருக்குது. அதெல்லாம் அந்த தடங்கல்கள்லாம் உடைப்பட்டு உண்மை என்றைக்கும் வெளியே வரும். இந்த பேட்டி எடுத்த உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. சிலம்பக்கலையை அரசு பாதுகாக்கணும். அதன் அதன்படி அந்த சிலம்பக்கலையினுடைய தொன்மையான இடமான ஆதிச்சநல்லூர் மட்டுமல்ல, நான் கூட கோட்டை திரடுங்கிற பகுதி, மேற்கு மலை தொடர்ச்சி அடிவார பகுதிகளில் நிறைய இடங்களில் முதுமக்கள் தாலி மறைஞ்சு கிடக்கு. இதெல்லாம் என்னுடைய நூல்களில் குறிப்பிட்டிருக்கேன். அரசு அவைகளையும் கவனம் செலுத்தி அந்த இடத்துலையும் அகழாய்வுகளை நடத்தி உண்மையை வெளி உலகுக்கு எடுத்து சொல்லணும். இந்த பேட்டியை எடுத்த உங்களுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. வாழ்க சிலம்பம், வளர்க தமிழ்.
நம்ம ஐயா அருணாச்சலம் ஐயா அவர்கள் நமக்காக பல்வேறு பணிகளுக்கு இடையில வந்து நமக்கு இப்போ அவர் சிலம்பம்னா என்ன எல்லாத்தையும் அவர் வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்கார். பொதுவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா புத்த மதம், புத்த மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதை உருவாக்குனவர் வந்து புத்தர் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். ஸோ அவரை இப்போ உலகம் ஃபுல்லாக வணங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி சமண மதம், சமண மதம் எடுத்துக்கிட்டோன்னா அதை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது ஃபஸ்ட்டு தீர்த்தங்கரர் ரிஷபதேவர், இருபத்தி ரெண்டு நேமிநாதர், இருபத்தி மூணு பார்சவநாதர், இருபத்தி நாலு மகாவீரர், இவங்கெல்லாம் அதை வந்து வளர்த்தாங்க. கிறிஸ்தவ மதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இயேசு கிறிஸ்து, அவருக்கு அப்புறம் அந்த கிறிஸ்தவ மதம் வளர்ச்சி அடைந்து கிறிஸ்தவ மதமாக அவர் வந்து உலக அளவில் கும்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இஸ்லாமிய மதம், இஸ்லாமிய மதம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து நம்ம நபிகள் நாயகத்தை வணங்குறாங்க. இதே மாதிரி ஒவ்வொரு காலகட்டத்தில் புராணங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும், இதிகாசங்கள் என்று எடுத்துக்கொண்டாலும், வரலாறுகள் என்று எடுத்துக்கொண்டாலும் ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொருத்தர் வந்து உருவாகி பண்ணியிருக்காங்க. இன்னை வரைக்கும் ஒரு பொதுவாக பொதுவாக ஒரு புத்தரோ ஒரு மகாவீரரோ ஒரு இயேசுவோ உருவாகவே இல்லை. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரும் பழைய வரலாறையே படித்து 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 அவங்களே படித்தனால புதுசாக ஒன்று உருவாகவே இல்லை. ஆனால் வரலாறுகள் என்பது நம்ம படிக்கணும், ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் ஒரு வரலாறை படிக்கணும். அதே மாதிரி ஒரு வரலாறை படிச்சுட்டே உட்காரனால ஒரு உபயோகமும் இல்லை. ஆனால் ஒரு வரலாறாகவே வாழ்ந்து ஒரு வரலாறை படைச்சிட்டு இருக்காரு நம்ம ஐயா அருணாச்சலம் ஐயா அவர்கள். அவர் அவ்வளோ பெரிய வரலாறு படித்து சமுதாயத்துக்கு ஒரு வழிகாட்டியாக ஒரு ஒளி விளக்காக இருந்திருக்காருன்றது அவருடைய பேட்டியில இருந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம அலசி ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னா அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காரு, எவ்வளவு உழைச்சிருக்காரு, அது சிலம்பத்தை வந்து எவ்வளவு உயிராக மதிச்சிருக்காரு, அதுக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காரு அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா நம்ம எந்த ஒன்றை வந்து தெய்வமா நினைக்கிறோமோ அந்த ஒன்று நம்மளை வந்து அந்த நிலைக்கு உயர்த்தும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம எளிமையா சொல்லணும்னா சிலம்பத்துடைய கடவுளா வழிபட வேண்டியவர் இப்பொழுது தற்காலத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் ஐயா அருணாச்சலம் அவர்கள் அப்படின்னு நம்ம சொன்னா அது ஒன்றும் பெருமைக்காகவோ புகழ்ச்சிக்காகவோ கிடையவே கிடையாது. அவர் அந்த நிலையில இருக்கக்கூடியவர் ஒரு சாதாரண நிலையில இருக்கிறனால நமக்கு அவருடைய அருமை பெருமைகள்லாம் நமக்கு வந்து தெரியல. எப்பவுமே உலக அளவுல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே சிறந்த அறிஞர்கள், மேதைகள், வரலாற்றை உருவாக்குபவர்கள் அனைவருமே எளிமையாக தான் இருப்பாங்க. ஆனா அவங்கள உலகம் வந்து கண்டுகொள்ளலை அப்படின்னா இதை போன்ற ஒரு மேதைகள் நம்ம நாட்டுக்கு கிடைக்காம போயிடுவாங்க. அதனால இவரை போன்ற மேதைகளை வந்து நம்ம வந்து போற்றணும், வணங்கணும். அவர் மேலும் மேலும் அவரும் சரி அவருடைய குடும்பமும் சரி இன்னும் பல அவர் நினைச்சு சொன்ன மாதிரி நான் இன்னும் சில கனவுகள் வைத்திருக்கிறேன், இதெல்லாம் பண்ணணும்னு சொன்ன மாதிரி இன்னும் அவர் நீடூழி காலம் வாழ்ந்து நமக்கும் நம்ம சமுதாயத்துக்கும் வந்து அவர் உழைக்கணும். சிலம்பத்துக்கு ஒரு கடவுளாக அவரை வச்சு நம்ம வழிபடணும்னு கூட நான் வந்து சொல்லுவேன். இது வந்து அவருடைய உண்மையான உழைப்புக்கும் திறமைக்கும் அறிவுக்கும் ஞானத்திற்கும் கிடைத்த ஒரு வெகுமானம், ஒரு அந்தஸ்துன்றது தெளிவாக சொல்லலாம்.
நான் சிலம்பத்தினுடைய தந்தை அப்படின்னு சொன்னால் நான் முதல்ல அகத்திய முனிவரை தான் சொல்லுவேன். இப்போ நிறைய பேர் நான் தான் தந்தை, நான் தான் தாத்தான்னு அவங்களுக்கு அவங்களே பட்டத்தெல்லாம் போட்டுக்கிட்டுதாங்க. அப்புறம் இதை நிரூபித்த தந்தை யாருன்னு கேட்டால் அலெக்சாண்டர் ரீ. அவருக்கு கூட என்னுடைய உடற்பயிற்சி கூடத்தில் எங்களால் ஒரு மார்பளவு சிலையாவது அவருக்கு வைக்கணும் அப்படின்ட்டு நாங்கள்லாம் என்னுடைய மாணவர்களாம் சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். முடிந்தால் அவருடைய குடும்பம் இங்கிலாந்தில் நூறு வருஷத்துக்கு முன்னால் இருந்த குடும்பத்திலிருந்து யாராவது வாரிசு இருந்தால் அவங்களையும் போய் நேரடியாக சந்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிடணும்னு கூட நாங்கள் நினைக்கோம். அந்த சிலை திறப்பு விழாக்கு கண்களில் எக்கச்சக்கம் கனவு இருக்குது. அதனால் நான் சிலம்பத்துக்கு கடவுள் அல்ல, நான் தமிழ் தாயினுடைய ஒரு மூத்த பிள்ளையாக இருந்து அவளுடைய கலைகளுக்கு தொண்டு செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை தொண்டன் தான்.
நம்ம அருணாச்சலம் ஐயா அவர்கள் வந்து சிலம்பத்தை பற்றி பல்வேறு நூல்கள் வந்து எழுதியிருக்காரு. அந்த நூல்கள் ஒவ்வொன்றும் வந்து தனிச்சிறப்பு வாய்ந்தவை. சிலம்பத்துல பல்வேறு நுணுக்கங்கள், ஆழமான ரகசியங்கள் கொண்டு அனைத்தையும் அந்த புத்தகத்துல வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. அவர் தான் கற்றதை வந்து இந்த உலகம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் தான் அறிந்த விஷயங்கள், தான் கற்ற விஷயங்கள், தான் உணர்ந்த விஷயங்களை இந்த உலகத்திற்கு சொல்ல வேண்டும், எழுத்து வடிவமாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் பல புத்தகங்கள் எழுதியிருக்காரு. இவைகள் தான் இந்த புத்தகங்கள். ஐயா, இதை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது இந்த புஸ்தகம் வந்து நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் ஆய்வை தொடங்கும் பொழுது நான் எழுதின புஸ்தகம். கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி ஐம்பது பக்கத்தில் இந்த புஸ்தகங்கள் இருக்குது. நான் அதை படி இது கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷங்கள் கழித்து மேலும் பல சித்தர் பாடல்களிலிருந்து பல உண்மைகள்லாம் தெரிய வந்தது. சிலம்ப ஆயுதங்கள் முப்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு. அதனால் சிலம்பம்னு சொல்லாமல் இனிமே அது போர்னு தெரிஞ்சதுனால தமிழர் படைக்கல பயிற்சி முறைகள்னு அந்த பேரை கொடுத்து சித்தர்கள் கிடைச்ச அந்த புதிய பாடல்களை அப்டேட் பண்ணி மீண்டும் விரிவாக ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கேன். இந்த புஸ்தகம் வந்து தமிழருடைய போர் மரபுகளை பற்றி, வாழ் சண்டையை பற்றி விரிவாக சொல்லக்கூடிய ஒரு புஸ்தகம். இது வந்து ஒவ்வொரு ஆயுதங்களும் தமிழர்கள் எதன் அடிப்படையில் உருவாக்கி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு அந்த காரணங்களை கண்டுபிடிச்சி நான் சொல்லியிருப்பேன். உதாரணமாக நாம் வந்து வளரின்னு பயன்படுத்துதோம், அது ஒரு வளைவான ஆயுதம். அந்த ஆயுதம் எங்கேருந்து உருவாக்கியிருப்பாங்க அப்படின்னா, மாடு இறந்த உடனே அந்த எலும்பு கூடில் தாடை எலும்பை பார்த்தீங்கன்னா கீழ்த்தாடை எலும்பு தனியாக கலண்டு மண்ணுக்குள்ளே கிடக்கும். அதை அதனுடைய உள்பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாட்டினுடைய உடஞ்ச பல்லு கூர்மையாக இருக்கும், ஆனால் பல்லு இருக்காது. அது பார்த்தீங்கன்னா வளைதடி மாதிரி இருக்கும். அதுவையும் ஒரு ஆயுதமாக நம்ம பயன்படுத்தலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதன் அடிப்படையில் தான் வளரியை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு எனக்கு தோணுன அந்த கருத்துக்களை நான் சொல்லியிருக்கிறேன். ஆமாம், இந்த புஸ்தகம் ஒரு தற்காப்பு கலை விரிவாக இருக்கக்கூடிய நாட்டில் அந்த தற்காப்பு கலை நல்லா வளரணும் அப்படின்னா அந்த மக்கள்கிட்ட வீர விளையாட்டுகள் இருக்கணும். அந்த வீர விளையாட்டுகளில் முதன்மை இடத்தை பிடிச்சிருக்கிறது வந்து கொள்ளேறு கோடல் விழா என்னும் ஏறு தழுவல். ஜல்லிக்கட்டுங்கிறது பிற்காலத்தில் வந்த பேர். அது ஒரு இலக்கிய நயமான பேர் இல்லை, ஆனால் இன்றைக்கு வழக்கத்தில் இருக்கக்கூடிய பேர். அதை பற்றி நம்ம ஒன்றும் தவறு சொல்லியிருக்கல. அப்படிப்பட்ட வீர விளையாட்டுகள் எது எதுன்னு இந்த புஸ்தகத்தில் எல்லாம் குறிப்பிட்டிருக்கேன். அப்புறம் பாறைக்குள் பாரம்பரியம் அப்படிங்கிறது சிலம்பத்தினுடைய வரலாறை ஒரு நாவலாக உருவாக்கி இருக்கேன். அதற்கு உண்டான அடிப்படை காரணங்கள்லாம் எனக்கு கிடைச்சதுனால ஒரு கதையாகவே கொண்டு வர முடிஞ்சுது. இந்த பாறைக்குள் பாரம்பரியம் அந்த விஷயத்தை ரொம்ப தெளிவாக நல்லா சொல்லும். இந்த புஸ்தகம் ஒரு இருபது பக்கங்களுக்குள்ள சிலம்பத்தினுடைய வரலாறை ஆங்கிலத்தில் எனக்கு உலக விருது கொடுக்கும் பொழுது அங்கே முந்நூறு வீரர்கள் உலகம் முழுக்க இருந்து கராத்தே, குங்ஃபு இவங்கெல்லாம் இருந்து வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு புக்லெட்டாக கொடுக்கணும் அப்படின்னு இதை அவங்களுக்கு இலவச பதிப்பாக அங்கே வந்தவங்களுக்கு கையில் கொடுத்து அனுப்பினேன். இதன் மூலமாக சிலம்பக்கலையினுடைய பெருமை எல்லார் கையிலையும் இன்றைக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த புஸ்தகம் இதுவரைக்கும் நான் எழுதின விஷயங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த அவங்க வந்து சித்ரா அப்படின்ட்டு பேராசிரியராக இருக்காங்க.
ஹாங்காங்கில். அவங்க என்னுடைய தமிழ் படைப்பை பார்த்து வியந்து இதை ஆங்கிலத்தில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஐயா வந்து ஒரு மிகப்பெரிய மேதை. அவர் அவ்வளோ திறமைகளை வச்சு கொண்டு புத்தகங்கள்லாம் எழுதி உலக அளவில் அவர் வந்து பெரிய அளவில் இருக்கார். இப்போ ராமர் எடுத்துக்கிட்டாருன்னா ஒரு பாலம் கட்டுறதுக்கு ஒரு சின்ன அணில் எப்படி உதவி செஞ்சதோ அது மாதிரி அவர் பெரிய கடவுளாக இருக்கிறவருக்கு வந்து ஒரு சிலம்பத்தில் ஒரு பெரிய கடவுள் நிலையில் இருக்கிறவருக்கு நான் வந்து ஒரு சின்ன புக்கு எழுதியிருக்கிறேன், அரவான் களப்பலி அப்படின்றது என்னுடைய முதல் புத்தகம். இதை வந்து அவருக்கு கொடுக்கறது மூலம் நானும் சரி என்னுடைய புத்தகமும் சரி பெருமை அடையுதுன்ற ஒரு மகிழ்ச்சியில் அவருக்கு நான் இதை கொடுக்குறேன் ஐயா. என்னுடைய சிறிய அன்பளிப்பாக நீங்கள் வச்சுக்கணும்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அரவான் களப்பலீஸ். சரி.
இவ்வளவு அரிய பணிகளுக்கு இடையில நமக்கு ஒரு பேட்டி கொடுத்து சிலம்பத்தை பற்றி நம்மளுக்கு தெரிய வச்ச ஐயா அருணாச்சலம் அவருக்கு நம்மளுடைய இன்ஃபினிட் டிவி சார்பாக அவருக்கு எங்களுடைய நன்றினை.